ரொம்ப thanks பவி.
எதுக்கு மனோ?
நீ தானே எனக்கு மேக்ஸ் டெஸ்ட்டுக்கு சொல்லி கொடுத்த, அதனால தான் நான் பாஸ் ஆனேன். அதான் thanks.
பரவாயில்ல மனோ, உனக்கு தெரியல, அதுக்கு தான் நான் சொல்லி கொடுத்தேன். அதே மாதிரி எனக்கு சப்ஜெக்ட்ல டவுட் வந்தா உன்கிட்ட கேக்குறேன், நீ எனக்கு சொல்லி கொடு.
ம், நீ தான் ஆல்ரெடி எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறியே, உனக்கு நான் சொல்லிக் கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு? ஆனால் உனக்கு கொடுக்க நான் வேற ஒரு விஷயம் ரெடி பண்ணியிருக்கேன்.
என்னது?
சாக்லேட்.
அப்படியா? சரி கொடு.
இங்கே இல்லை, கடையில் இருக்கு. எங்கள் சித்தப்பா ஃபாரின் சாக்லேட் நிறையா வாங்கிட்டு வந்திருக்காரு. அதில் உனக்கு கொஞ்சம் தரேன். நான் 10 சாக்லேட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம நேராக கடைக்கு போகிறோம். அந்த சாக்லேட்டை உனக்கு தரேன், ஓகேவா?
இல்ல மனோ, நான் வீட்டுக்கு போகணும்.
ஓய், உனக்கு தான் சாக்லேட்னா ரொம்ப பிடிக்கும்ல?
பிடிக்கும் தான், ஆனா அதை விட எனக்கு பாட்டிய ரொம்ப பிடிக்கும். உனக்கு தான் தெரியும்ல, அவங்களுக்கு அடிபட்டு கண்ணு முழிக்காம இருக்காங்கன்னு.
ஆமாம்.
அதனால டெய்லி அவங்க பக்கத்துல இருந்து அவங்களுக்கு பிடிச்சது எல்லாமே நான் செய்யணுமா. அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு, பிடிச்ச கதை, இப்படி அவங்களுக்கு பிடிச்சது எல்லாமே நம்ம செஞ்சா அவங்க காதல கேட்டா சீக்கிரமா எழுந்துச்சு வருவாங்கன்னு ரோஜா அக்கா சொல்லியிருக்காங்க. அதனால நான் இப்ப வீட்டுக்கு போகணும் மனோ. இன்னொரு நாள் நான் கடைக்கு வந்து நான் சாக்லேட்டை வாங்கிக்கிறேன்.
சரி சரி போ. ஆனால் எனக்கு ஒன்று தோணுது.
என்ன?
என் பாட்டியும் இப்படி தான் இருந்தாங்க. நாங்களும் இதே மாதிரி அவங்கள குடிச்சதெல்லாம் செஞ்சோம்.
ஓ, இப்ப பாட்டி குணமாயிட்டாங்களா?
இறந்து போயிட்டாங்க. அதுக்காக இதெல்லாம் நீ செய்ய வேணாம் நான் சொல்லலை, நீ ட்ரை பண்ணி பாரு. ஆனால் எங்கள் பாட்டிக்கு இது எதுவுமே ஹெல்ப் பண்ணலை. அதான் சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். எங்கள் பாட்டி மாதிரி இல்லாமல் ரமா பாட்டியும் குணமாய வந்தா எனக்கு சந்தோஷம்தான். சரி பவி, நான் கிளம்புறேன்.
இப்ப பாட்டி குணமாயிட்டாங்களா?
இறந்து போயிட்டாங்க.